முன்னிலைப்படுத்துகிறார்கள். வைக்கத்திலே அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களுக்கு நினைவகமும் நூலகமும் எல்லாம் அமைத்து பினராயி விஜயன் கேரள முதலமைச்சர் உடன் சேர்ந்திருக்க ஒரு நல்ல சூழ்நிலை கேரளத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உருவாக வேண்டும் என்ற வகையிலே அவர்கள் நம்முடைய அறிவாசான் பெரியாருக்கு அவ்வளவு அழகான மண்டபம் கேரளத்திலே வைக்கத்திலே எங்கே போராடினாரோ அந்த வைக்கத்திலே அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் கூட்டணிகளை பற்றிய விவாதங்கள் வருகின்றன. ஒன்றை சொல்லுகிறேன், இந்தியா பிளாக்கிலே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தான் ஒரு கூட்டணி. அது எப்படி நாற்பதுக்கு நாற்பது என்று நாடாளுமன்றத்திலே வெற்றி பெற்றதோ அதற்கு சற்றும் குறையாமல் வருகிற சட்டமன்ற தேர்தல் எப்பொழுது வந்தாலும் சரி, அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெறும். அதை இல்லை நாங்கள் வருவோம் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் பேசலாம். ஆனால் மக்கள் திமுக கழகத்தை அதன் முதல்வரை நேசிக்கிறார்கள். அதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. நாம் மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே ஐயாயிரம் கோடி வரை நிவாரணம் கேட்டோம். இந்த வெள்ளத்திற்கு பல இடங்கள் மிதக்கின்றன, வீடுகளெல்லாம் அடித்து செல்லப்பட்டன, ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அகதிகளாக நிற்கிறார்கள். இப்பொழுது கூட நாம் கேட்டதில் நாலில் ஒரு பங்கு கூட மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை. ஆகவே இந்த ஓர வஞ்சகமும் இந்த பாகுபாடும் மத்திய அரசிலே நரேந்திர மோடி அரசிலே இருப்பதை நாம் மக்களுக்கு உணர்த்தியாக வேண்டும். ஆகவே ஒரு சோதனையான காலத்தில் நமக்கு ஒரு நம்பிக்கை, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சரியான பக்கபலமாக கூட்டணி கட்சிகளும் இருக்கின்றன, மக்களும் இருக்கின்றார்கள். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சிக்கு இங்கும் மரியாதை, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் எங்கும் மரியாதை என்ற நிலைமை உருவாகி இருக்கிறது.
Okay, right, okay.